ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவில் வந்து இந்த பாசிச பாஜக அரசால் வந்து மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டப்பட போகுது. அது என்னன்னு கேட்டோம்னா, ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வந்து அப்போ இருந்த ஒன்றிய அரசு வந்து ஒரு ஷெட்யூல் ஒன்று வெளியிடுறாங்க. இந்தியாவில் வந்து மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு மாநில அரசாங்களை புஷ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இதனை வந்து முதன்மையாக கொண்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் முழுக்க முழுக்க இறங்கி வேலை செய்கிறாங்க. அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நாம் ஒருவர் நமக்கு ஒருவர் சொல்லிட்டு வண்டி வாசகங்கள், போஸ்டர்கள், பேனர்கள்லாம் ஒட்டுவாங்க. அந்த மாதிரி வந்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி இது எதுக்கு சொல்கிறோம்ன்றதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு சீரிய நடவடிக்கை மூலமாக இங்கே இருக்கிற மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாங்க. அதை விட எக்ஸ்டெண்டாக போய் என்ன பண்ணாங்கன்னா வந்து நீ எனக்கு குழந்தை, நான் உனக்கு குழந்தை, நமக்கு எதுக்கு குழந்தைன்ற மாதிரி கான்செப்டெல்லாம் வந்து மக்களுக்கு புரிய வச்சாங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணாங்க. இதை வந்து வட மாநிலங்கள் என்ன பண்ணாங்கன்னா வந்து இதை ஒரு விஷயமாவே கண்டுகொள்ளாமல் விட்டுட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து தென்னிந்திய மக்கள், குறிப்பாக தமிழ்நாடு மக்கள் மாதிரி பகுத்தறிவு கிடையாது, படிப்பறிவும் கிடையாது. அதனால வந்து கிடப்புல போட்டதுனால அப்போ வந்து ஷெட்யூலுடைய அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து மறுசீராய்வு பண்ணணுன்றதான் சட்டம். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து அதை வந்து ப்ராப்பராக வெளியிடலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன ஆச்சுன்னா வந்து கொரோனாவால் அப்பவும் விட்டுட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை மறுசீராய்வு பண்ணும் போது தமிழ்நாட்டில் வந்து அப்பத்திய கவர்மெண்ட் வந்து எடுத்த சீரிய நடவடிக்கைகளால் மக்கள் தொகைன்றது கம்மியாயிடுச்சு. ஆனால் வட மாநிலத்தில் வந்து இன்னும் வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய உள்நோக்கம் என்னன்னா வந்து இப்போ இருக்குது பார்த்தீங்களா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி, அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் வந்து தமிழ்நாட்டுடைய பங்கும் தான் இருக்குது. இதில் வந்து அவங்க மெஜாரிட்டி அடித்தாதான் வந்து அவங்க வந்து ஆளும் ஆளுங்கட்சி ஆக முடியும். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கான்செப்ட் என்னன்னா, தென்னிந்தியாவில் வந்து மக்கள் தொகை கம்மி, அதனால வந்து மக்களவை தொகுதிகளை வந்து கம்மி பண்ணிடணும். வட மாநிலத்தில் வந்து மக்கள் தொகை அதிகம், அப்படி இருக்கும்போது அங்கே வந்து தொகுதிகளை அதிகமாக்கணும் சொல்லிட்டு அப்போ அவங்களுடைய ஒரு அஜெண்டா என்னன்னா வந்து மக்களவை தொகுதிகளை அதிகப்படுத்துறது மூலம் தென்னிந்தியாவை வந்து புறக்கணிக்கிறாங்க. ஏன்னா வந்து தென்னிந்தியாவோடைய ஆதரவும் இப்போ தேவை ஆட்சி அமைக்கிறதுக்கு. ஆனால் வந்து இப்போ வந்து தென்னிந்திய இந்த ஒரு திட்டம் நடைமுறைக்கு வந்துடுச்சுன்னா தென்னிந்தியாவோட ஆதரவு வேணாம். அவங்களுக்கான மொத்த ஆதரவு வந்து வட மாநிலத்தில் இருக்கிற சீட் அடித்தாலே அவங்க போதும் ஆளுங்கட்சி ஆயிடலாம். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக இதை தான் கொண்டு வராங்க. இதை கொண்டு வந்துட்டாங்கன்னா மக்கள் தொகையை அடிப்படையாக வச்சு அங்கே இருக்கிற வந்து மக்களவை தொகுதிகளை அதிகப்படுத்திடுவாங்க. அப்போது அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு அங்கே இருக்கிற சீட்டு தேவைப்பட்டால் போதும். அப்போது முழுக்க முழுக்க தென்னிந்தியா வந்து புறக்கணிக்கப்படுது. இப்போ தென்னிந்தியாவோட ஆதரவு இருந்தாலும் கூட தென்னிந்தியா வந்து பல வகையில், குறிப்பாக தமிழ்நாட்டை வந்து நிதி தராமல், கல்வி நிதியை தராமல், நீட்டை கொண்டு வந்து, அது மட்டும் இல்லாமல் வந்து நிதி ஆயோக்கில் ரொம்ப நமக்கு பைசா தராமல் நிதி ஒதுக்கீட்டில் வந்து நம்ம தான் அதிகமாக ஜிடிபி தரோம். ஆனால் வந்து அதெல்லாம் வந்து அவங்க கம்மி பண்ணிட்டு நீட்டை கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக தென்னிந்தியா, தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற திட்டமாக வந்து இவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவால் கால் ஊன்றவே முடியலை. அவங்க வந்து என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, என்னென்ன வந்து ஒரு நடைமுறை அரசியலை பண்ணி பார்த்தாங்க, அதுவும் வேலைக்கு ஆகலை. கொள்கை அரசியலை பண்ணி பார்த்தாங்க, அதுவும் வேலைக்கு ஆகலை. இப்போ வந்து நார்த் இந்தியன்ஸ் இறக்கி இங்கே வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற கான்செப்டை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி ஜெயிக்கலான்னு பார்த்தாங்க, அதுவும் முடியல. இங்கே வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க முழுக்க வாஷ் அவுட் ஆயிட்டாங்க. அவங்க கூட்டணியும் ஜெயிக்கலை, அவங்களும் ஜெயிக்கலைன்றா அவங்க அந்த அதிருப்தியில் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து மும்முரமாக இறங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம இதை பண்ணி ஆகணும். அப்படி பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான எம்பிக்கள், தென்னிந்திய எம்பிக்கள் தேவையில்லாதவங்களா ஆயிடுவாங்க. அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு வெறும் வடமாநில எம்பிக்கள் மட்டுமே போதும்.
அது தென் மாநிலங்களுக்கு அப்படி கிடையாது. அந்தந்த நேரத்தில் என்ன அவங்க கட்சி கூட யார் கூட்டணிக்கிறாங்களோ அதை பார்த்து தான் அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க. போன டைம்ல நாங்களும் பார்த்துன்னு பண்ணிட்டு இப்போ வந்து ஏபியில் ஆந்திர பிரதேஷில் சந்திரபாபு நாயுடுக்காக பார்க்கும்போது எல்லா இதை இலாக்காவிலும் பார்க்கும்போது அவங்களுக்கு நிதி அதிகமாக ஒதுக்கி கொடுத்தாங்க. நம்மளுக்கு கொடுக்க வரல, கேரளாவுக்கு ஸ்டேட்டும் கொடுக்கல, அதே தெலுங்கானாவும் கொடுக்கல. ஏன்னா அவங்க வந்து அதிகமாக அவங்களுக்கு மெஜாரிட்டி கொடுத்ததுனால ச ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணனால அவங்க கொடுக்குறாங்க. அதனால் அந்த அந்த அடிப்படையில் தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து அமௌண்ட் எல்லாம் குறைக்கிறதோ எல்லாமே குறைக்க இல்லாமல் இந்த முறை பட்ஜெட்டில் நம்ம தமிழ்நாட்டு எதுவுமே கொடுக்காம விட்டது காரணமே நம்ம ஒரு எம்பிக்கும் நம்மளால் வாங்க முடியல, கொடுக்க முடியல. அதனால தான் வந்து நம்ம எடுத்துட்டா அடுத்த வரும்போது நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாதான் வருவாங்க. நம்மளுடைய சம்மந்தப்பட்ட பார்ட்டியுடைய எம்பி இருந்தால் மட்டும்தான் நம்ம செய்ய முடியும்னு சொல்லிட்டு மத்திய அரசு அவங்க யோசிக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே பிரதமர் தான். இப்போ நான் நினைக்கும் போது யூபி வந்து அவர் தான் அதிகம் பார்த்துக்கிறாரு, எம்பி ஸ்டே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, ஆந்திராவை பார்க்கறது இல்லை, கேரளா பார்க்கறது இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அப்போ நம்மளுக்கும் ஒரு எல்லா ஒரு பி பிஎம் வந்து எல்லாருக்கும் பொது தான். நமக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து மாட்டா தாய் வயிற்று பிள்ளைய மாதிரி பார்க்கக்கூடாது, எல்லாம் ஒன்றா தான் பார்க்கணும்.
இதை சிம்பிளாக நான் சொல்கிறதா இருந்தால், இது இப்போ இல்லை, இது முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் வந்து ஒவ்வொரு பேட்டிலையும் சொ சொல்லியிருக்காரு வந்து, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு வந்து. நாற்பது எம்பிகள் வந்து குறைக்கிறாங்க அப்படின்னாக்கா என்ன ஆகும்னாக்கா ஃபியூச்சரில் அவங்களே வந்து என்ன சொல்கிறது, போகிற ஒவ்வொரு திட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை பார்லிமெண்ட்டில் வந்து அமெண்ட் படுத்துகிற ஒவ்வொரு திட்டமாக இருந்தாலும் சரி, அவங்களே பேசி டிசைட் பண்ணி அதை அமெண்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரதமரை வந்து திருப்பி திருப்பி தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பாக இருக்கும். நம்மளுக்கு எந்த பவருமே இல்லை இல்லாமல் இருக்கும். வந்து போய் இப்போ இப்போ பார்லிமெண்ட்டில் பார்க்குறோம், அந்த ஸ்பீச் கொடுக்குற டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க, அவங்க பேசுகிறதெல்லாம் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க வந்து. இது மாதிரி ஆகும்போது நம்மளுக்கு வந்து அந்த வாய்ஸ் எடுபடாது. நம்ம பேசுகிற என்ன என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலும் சரி, என்ன நிதிகள் இது பண்ணாலும் சரி, நம்மளுக்கு கொடுக்குறது வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க கொடுக்க மாட்டாங்க வந்து. உதாரணத்துக்கு சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ள நிவாரண நிதி வந்து பார்த்திங்கன்னா அதை போராடுறதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சாஃப்டாக கேட்டு பார்த்தோம், இத்தனைக்கும் நம்ம வந்து அந்த ஃபினான்ஷியல் மினிஸ்டர் வந்து ஒவ்வொரு ஃபினான்ஷியல் மினிஸ்டரும் தமிழகத்துலேருந்து தான் போய் தான் பட்ஜெட்டே போடுறாங்க. ஈவன் நம்ம சிதம்பரமாக இருக்கட்டும், இல்லை அம்மா நிர்மலா சீதாராமன் அம்மாவாக இருக்கட்டும், தமிழகத்துலேருந்து போய் தான் அவங்க வந்து இதுவே நிதியே வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் வந்து இந்தியா ஃபுல்லாக பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுறாங்க வந்து. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த மழை நிவாரண நிதிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து ரொம்ப போய் கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. அது வந்து க கரெக்டான இது கொடுத்தும் வெள்ள அது வந்து வெ- வெள்ள நிவாரண நிதி வந்து பார்த்திங்கன்னா ப வந்து ஆய்வு குழுக்கள் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது வந்து. ஆனால் நம்ம கிடைக்கக்கூடிய நிதி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட வந்து சரியான இதில் வந்து சேரலைன்னு நினைக்கிறேன். I hope that வந்து டேட்டா நான் அனலைஸ் பண்ணி சொல்ல, இன்- அஹ் கொஞ்சம் நியூஸ் பேப்பரில் பார்த்து தான் சொல்கிறேன் நான் வந்து. இன்னும் கூட சரியான நிவாரண நிதி வந்து நம்ம சேரல. இப்படி இருக்கும்போது அந்த எம்பிக்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அதிகரித்து இங்கே கம்மியானாக்கா நம்ம பண்ணுற வாய்ஸ் எதுவுமே எடுபடாது. இது வந்து எப்படின்னாக்கா இது ஒரு சாணக்கிய தந்திரமாக நான் பார்க்குறேன் நான் வந்து.
தமிழ்நாடு ரொம்ப பாதிக்கும். ஏன்னா நார்த் இந்தியாவுடைய பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் வளர்ச்சியை பார்க்கும்போது சவுத் இந்தியா தான் அதிகம். இவங்க வேணும்னே பண்ணி சவுத் இந்தியாவில் வந்து பிஜேபிக்கு வந்து ரூலிங் பார்ட்டி வர முடியல, எதுலையுமே ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால சவுத்து பேன் பண்ணுறாங்க. சவுத்து மொத்தம் மொத்தம் நூற்றி ஆக்சுவலி இரநூத்தி சம்திங் வரும்னு நினைக்கிறேன். அதை வந்து கம்மி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இவங்க மெஜாரிட்டி வந்துடுவாங்க, ஆளுங்கட்சியாக வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இன்னும் அடையலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இது வந்து நார்த் இந்தியா சவுத் இந்தியாவில் ஒரு பே- பாகுபாடு ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்குது. இது வரைக்கும் சவுத் இந்தியாவில் ஒருத்தர் கூட பிரைம் மினிஸ்டராக வந்ததே கிடையாது. ஏன் காரணம்? நல்ல அறிவாளியாக வரக்கூடாதுன்னு இவங்க எண்ணம். ராஜாஜி ஒரு காலத்தில் வரும்னு எதிர்பார்த்தாங்க, வரல. மூப்பனா வரும்னு பார்த்தாங்க, வரல. அது மாதிரி யாருமே வர முடியாத காரணமே இவங்க பண்ணுற அநியாயம் தான். நார்த் இந்தியா அது பிராமின் டாமினேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மைனாரிட்டி தான் அவங்க, ஆனால் அவங்களுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்குது. இங்கே இந்தியா வளர்ச்சியிலே அதிகமான ம- முதல் மாநிலம் தமிழ்நாடு தான் சொல்ல முடியும். இப்போ படிப்பாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் எடுத்துட்டோம்னா டாக்டர் எடுத்திங்கன்னா இருபது பர்சன்ட் டாக்டரு தமிழ்நாட்டுக்காரங்க தான். அங்கே வந்து இருக்கிற டோட்டல் பாப்புலேஷன் வந்து நாற்பது பர்சன்ட் இந்தியன், அதில் இருபது பர்சன்ட் தமிழ்நாட்டுக்காரங்க தான். அதுமாதிரி சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்ட் தமிழ்நாடு தான். இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம வளர்ச்சியை வந்து அவங்க பொறாமையில் வேணான்னு பண்ணுறாங்க. ஏன் காரணம் அப்படின்னு காரணம் இங்கே இவங்களால ஆட்சி பிடிக்க முடியல. எக்ஸாம்பிள் வந்து கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ஆட்சி இவங்களால பிடிக்க முடியாது. எத்தனை ஜென்மம்னாலும் பிடிக்க முடியாது. காரணம் இவங்க மேலே மக்கள்கிட்ட வந்து வெறுப்பு அதிகமாகிடுச்சு. இவங்க பண்ணுற அத்தனையுமே அநியாயமும் அட்டுழியம் தான். கேரளா பாருங்கள், ஒரு சீட்டு கூட வர முடியல. ஒரே ஒரு சுரேஷ் கோபி மட்டும் தான் வந்தார். அது பிஜேபியால் வரல, தனிப்பட்ட ஒரு செல்வாக்குனால வந்தார். தமிழ்நாட்டில் ஒரு எம்பி கூட வரல இது வரைக்கும். ஏன் இவங்களால வர முடியாது? காரணம் இவங்க மேலே மக்கள் மேலே இவங்க வச்சுருக்க நல்ல அபிப்பிராயம். இப்போ ஒரு எது எடுத்துக்காட்டு, இப்போ புதிய த கல்விக் கொள்கை. இந்த கல்விக் கொள்கை தேவையே இல்லை. ஆல்ரெடி நம்மகிட்ட நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது கல்வி, படிப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் தமிழ்நாடு. இப்போவே அது புதிய கல்விக் கொள்கை எதுக்கு? அது புதிய கல்வியை கொடுக்குறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்குறதுக்கு இவங்க வந்து நீங்கள் புதிய கல்விகளை ஏற்றுக்கிட்டால் தான் தருவோன்னு சொல்கிறாங்க. அதுவே பெரிய தப்பு. அதை எப்படி ஒத்துக்க முடியும் சொல்லுங்கள்? ஆல்ரெடி வளர்ந்த நாடு, நல்லா கல்வியில் நல்லா வளர்ந்துருக்கு. இன்னும் முதல்ல குலத்தெளிவு கொண்டு வராங்க. அது எப்போ ராஜாஜி பீரியடில் இருந்த காலம், அதை வச்சு திருப்பி அதையே கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றாங்க. அது நம்ம ஆல்ரெடி படித்த மாநிலம், வளர்ந்த மாநிலம், இது இதுக்கு தேவையில்லை. இது வந்து இது வந்து தனிப்பட்ட மக்களுடைய சு சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு காரணம் அவங்க மெஜாரிட்டியாக வந்துடுவாங்கன்னு அர்த்தம். இப்போ பிஜேபி வந்து வர முடியாத காரணம் சவுத்தில் தான். இப்போ உத்தரப்பிரதேசம் என்ன அடிச்சு பிடிச்சாலும் வந்துடுவாங்க. ராஜஸ்தான் ஹிந்தி பேசுகிற மாநிலம் எல்லாம் பாருங்கள், அவங்க மெஜாரிட்டியாக இருக்காங்க. பீகாரில், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், உத்தரப்பிரதேஷ், இந்த ஒரு ஆறு ஸ்டேட்டில் அவங்க இன்க்ரீஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அப்போ சவுத்து வேலையே வேணான்றாங்க. இந்த மாதிரி போச்சுன்னா அந்த நாடு பிளவுபடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த நாடு துண்டாக இருக்க வழி வாய்ப்புகள் அதிகமாகிட்டு இருக்குது. சவுத்து மட்டும் தனியாக பிரித்து கொடுங்கன்ற மாதிரி வந்துட போதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி சொல்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சொல்ல மாட்டார். அதான் செலக்டிவ் அம்னீஷான்னு சொல்லுவாங்கள்ல, சொல்ல வேண்டியதை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற இடம். அவருக்கு தெரியும் இது தப்பு தான் தெரியும். இந்த தர்மேந்திரா வந்து இது கல்வி அமைச்சர் சொன்னது தப்புன்னு அவர் நல்லா தெரியும். சொல்லலை, ஏன் சொன்னால் எல்லாம் திட்டுவான்னு சொல்கிறது சொல்கிறதில்ல. அவருக்கே தெரியும் இருக்கிற ஓட்டு குறைஞ்சிட்டு போகும். இப்போ ஆனால் பதினாறு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் சொன்னாங்க, அந்த ஓட்டு திருப்பி குறையத்தான் போகுது. அடுத்த எலெக்ஷன் கண்டிப்பாக குறையும்.